அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் அலர் அறிவுறுத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது. அலர்நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர்நாண நீத்தக்கடை. இதை இப்படியே படிச்சா புரியுறது கஷ்டம், கொஞ்சம் மாத்தி சொல்றேன். பலர்நாண நீத்தக்கடை அஞ்சல் ஓம்பு என்றார் அலர்நாண ஒல்வதோ அப்படின்னு பிரிச்சுக்கலாம். பொருள், பலர்நாண நீத்தக்கடை என்றால் தலைவன் தலையை விட்டு நீங்கிச் சென்றபோது பலரும் கண்டனர். தலைவன் தலைவியை விட்டு நீங்கிச் சென்றபோது பலரும் கண்டனர். அவர்கள் முன் அவர் தலைவர் தலைவியிடம் பயப்படாதே நலம் காக்க என்றார். அஞ்சல் ஓம்பு என்றார். அலர்நாண ஒல்வதோ அப்படியும் ஊரார் வதந்தி அலர் பேசித்தான் செல்வார்கள். அதற்காக தலைவி வெட்கப்பட இயலுமா அப்படிங்கிறது என்னுடைய பொருளாக பலரும் சொல்லியிருக்கிறார்கள். நானும் அப்படி புரிந்து கொண்டிருக்கிறேன். When the hero left his lady, he told her publicly not to be afraid and to take care of herself. Still, the people will gossip. Is it possible for the lady to feel disgraceful for that? துளிப்பா, தலைவன் பலர்வார்க்க தலைவியை நீங்கினான், பயமின்றி பார்த்து கொள்ள கூறினான். அப்படியும் மக்கள் வதந்தி பேச தலைவி அதற்கு தலைகுனிய வேண்டுமா? தலைவன் பலர் பார்க்க தலைவியை நீங்கினான், பயமின்றி பார்த்து கொள்ள கூறினான். அப்படியும் மக்கள் வதந்தி பேச தலைவி அதற்கு தலைகுனிய வேண்டுமா? கவிப்பேரரசு உரை, நடுங்காதே பெண்ணே, பிரியமாட்டேன் என்று நம்ப வைத்தவர் பலரும் நாணும்படி என்னை பிரிந்து சென்றதால் இந்த ஊர் அலர் தூற்றுகிறதே, அதற்கு நானும் நாணம் கொள்ள வேண்டுமா என்ன என்று தலைவி கேட்பதாக சொல்லியிருக்கிறார். இது ஒரு பொருள். தலைவி எப்படி சொல்றான்னா, எங்கிட்ட தைரியமாரு, உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு தலைவன் சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போனான். போகும்போது சும்மா போகல, டாடா பை பை சொல்லிட்டு போறான். ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க. நான் அழுது புலம்புறேன். அப்போ இந்த ஊர் மறுபடியும் அலர் தூட்டுறது. இந்த நாசமா போன நாய் சும்மா இருந்த பொண்ணை புத்தி கெடுத்து அவளை வீட்டுல விட்டுட்டு இப்ப போடி போயிட்டான் பாரு அப்படின்னு அப்பவும் புரளி பேசும். அதற்கு நானும் வெட்கப்பட வேண்டுமா, நீ செஞ்ச காரியத்துக்காக நானும் வெட்கப்பட வேண்டுமா என்று தலைவி கேட்பதாக கவிப்பேரசனுடைய உரை இருக்கிறது. சில உரையாரிய உரையாசிரியர்கள் அப்படியும் சொல்லியிருக்கிறார்கள். நான் அதை எப்படி எடுத்திருக்கிறேன் என்றால், தலைவன் தலைவியை விட்டு நீங்கி செல்கிறான். என்ன காரணத்துக்காக? நிரந்தரமாக நீங்கி செல்லவில்லை. ஏதோ படை போர் செய்வதற்கோ அல்லது வணிகம் செய்வதற்கோ அல்லது துபாய் போயோ எப்படியோ அவன் நீங்கி செல்கிறான். ஒரு தற்காலிக பிரிவு ஏற்படுகிறது. அதை வந்து பலரும் பார்க்கிறார்கள்.
ஏன்னா ரகசியமெல்லாம் போக முடியாது, எல்லாரும் பார்ப்பாங்க, அப்ப தெரியும் இவன் போயிட்டான். எப்படி காதலிக்கும் போது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதோ தலைவன் தலைவியினுடைய உறவை பற்றி, காதலை பற்றி, பிரிதலும் எல்லாத்துக்கும் தெரியும். ரகசியமா பிரிய முடியாது, ரகசியமா காதலிக்கவும் முடியாது, ரகசியமா பிரியவும் முடியாது. அப்ப பிரிஞ்சு போறதை எல்லா மக்களும் பார்க்கிறார்கள். பார்க்கறவங்க என்ன செய்வாங்க, முதல்ல எப்படி பேசினாங்க, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் தான் காதலிக்கிறாங்க, திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள் அப்படின்லாம் புரளி பேசினவங்க இப்ப அவன் போனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க, பாரு விட்டு போயிட்டான் பாத்தியா, எனக்கு அப்பவே தெரியும் அவன் பாதியில் ஓடி போயிடுவான்னு, இந்த பொண்ணு தான் பைத்தியம் மாதிரி அவன் முன்னாடி சுத்தி இருந்தது அப்படின்னு புரளி பேசுவாங்க. ஆனா இவளுக்கு தெரியும் அவன் வந்து நிரந்தரமா பிரிஞ்சு போகல, தற்காலிகமா தான் போயிருக்கான், என்னை பார்த்து நீ தைரியமா இரு, உன்னை நீ கவனிச்சுக்கோ, பாத்துக்கோ, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான், கண்டிப்பா திரும்பி வந்து என்னை ஏற்றுக்கொள்வான். அதனால இவங்க பேசுற அந்த புரளிக்காக நான் வெட்கப்படணுமா, ஐயோ இப்படிப்பட்ட பையனை போய் நான் காதலிச்சுட்டனே, அவனை திருமணம் செஞ்சுக்கிட்டனே, அவனை திருமணம் செய்ய போறனே, அவன் என்னை விட்டுட்டு போறானே அப்படின்னு நான் வந்து ஒரு அவமானமா நான் நினைக்கணுமா? இங்க நாணம்ங்கிற சொல் அவமானம்ங்கிற பொருள்ல வருது. அப்படி அவமானமா நான் நினைக்கணுமா? தேவையில்லையே, அவன் திரும்பி வந்துருவானே என்று எடுத்துக்கொள்வதாகவும் சொல்லலாம். எப்படி இருந்த பொழுதும் சற்றே குழப்பமான, சற்றே கடுமையான ஒரு குறள் தான் இது. அதை கொஞ்சம் பிரிச்சு பகுத்து பார்த்து படிக்கும் பொழுது, பல உரைகளை எடுத்து படிக்கும் பொழுது நன்றாகவே பொருள் விளங்குகிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய பொருள். அலர்நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீத்தக்கடை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள் நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.